இந்த ஐம்பொன் அட்டிகை ஸ்டோன் வச்ச அட்டிகை, ஃபுல் ஸ்டோனில் வரும். 1250 நம்ம கொடுத்துட்டு இருந்தது. இன்றைக்கி வெறும் 850 ரூபா, 850 மட்டும்தான். ஸ்டோன் வச்ச அட்டிகை, இல்லை க்ளோஸ் டைப்பில் வரும் பின்னாடி. ஐம்பொன் அட்டிகை. யாருக்கு வேணுமோ நம்ம வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது ஐம்பொன் கம்மல் 220 ரூபா வரும். 220 வரும் நம்மக்கிட்ட. நம்ம Enitha Fashions வந்து live வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்ததுனால ஐம்பொன் கம்மல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஐம்பொன் கம்மல் வந்து வெறும் 100 ரூபா மட்டும்தான். இந்த ஐம்பொன் ஜிமிக்கியும் 180 ரூபா குழுது, 120 ரூபா தான். ஸோ யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. நம்ம வந்து புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுனால எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஓரளவு ரீசனபிள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம Enitha Fashions எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது 100 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி ஐம்பொன் கம்மல்லாம் என்ன ரேட்டு வரும் அப்படின்னு ஐம்பொன் கம்மல் வாங்கினவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கம்மல் வெறும் ஐம்பொன் கம்மல் வெறும் 100 ரூபா மட்டும்தான். இந்த ஐம்பொன் ஜிமிக்கி 100 ரூபா மட்டும்தான். எல்லாமே கேரண்டி ஐட்டம், கவரிங் கிடையாது. ஐம்பொன் கம்மல், ஐம்பொன் செயின், ஐம்பொன் நெக்லஸ். இது 130 ரூபா வரும். நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கெலாம் போட்டுக்கலாம். ஸோ யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். இந்த கம்மல் நம்மக்கிட்ட 150 ரூபா வரும். ஐம்பொன் கம்மல் தான், எல்லாமே ஐம்பொன் கம்மல் தான். கோல்டு கவரிங் எதுவுமே நம்மக்கிட்ட கிடையாது. இதுவும் ஒரு ஜிமிக்கி மாடல் தான், 100 ரூபா தான்.
இந்த ஜிமிக்கி நம்மக்கிட்ட 120 வரும். ஒரு 4 பீஸ் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணால் ஷிப்பிங் ஃப்ரீ. 1 இல்லை 2 பீஸ் ஆர்டர் பண்ணால் நம்மக்கிட்ட ஷிப்பிங் வரும். இதுவும் ஐம்பொன் கம்மல், மேலே ஹார்ட்டின் வச்ச மாதிரி கீழே ஜிமிக்கி இருக்கிற டைப்பு. 100 ரூபா மட்டும்தான் நம்மக்கிட்ட. இந்த கம்மல் வந்து கீழே வந்து தொங்கட்டான் போட ஆசைப்படுறவங்க இந்த சிம்பிளாக போட்டுக்கலாம். இது 60 ரூபா வரும். அதே மாதிரி இந்த மாதிரி வங்கி மோதிரம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது 150 வரும் நம்மக்கிட்ட. இந்த மாதிரி முறுக்கு செயின் வந்து கொஞ்சம் கனமாக உள்ளது நம்மக்கிட்ட 150 தான். ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் கேரண்டி ஐட்டம், கருத்துருமோ அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். இது முறுக்கு செயின், 100 ரூபா முறுக்கு செயின். அதாவது அது கொஞ்சம் கனமாக இருக்கும், இது கொஞ்சம் வந்து மெல்லிசாக இருக்கும், அவ்வளோதான். மித்தபடி கேரண்டி எல்லாமே நம்மக்கிட்ட கேரண்டி ஐட்டம் தான். இது 100 ரூபா, இதுவும் 100 ரூபா தான். முறுக்கு செயின் நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் நிறையவே இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ உங்கள் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது ஐம்பொன் ராணி ஆரம். ராணி ஆரத்துலேயே 3 சைஸ் உண்டு. இது நம்மக்கிட்ட இருக்குது ரொம்ப லாங் சைஸில் உள்ளது. இது லாங்காக வரும். ஐம்பொன் டாலர் நல்ல கனமாக உள்ளது, தங்க மாதிரியே இருக்கும். இது நம்மக்கிட்ட 1500 ரூபா வரும். Guarantee item. So யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டாலர் மட்டும் பாருங்கள், நல்லா ஸ்டோன் வச்சு நல்லா கிராண்டாக வருது. இதெல்லாம் ஒரு வெட்டிங்க்கு போட்டுட்டு போனீங்கன்னா யாருமே கவரிங் ஐம்பொன்னு சொல்ல மாட்டாங்க, தங்கம்மா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த மாதிரி உள்ள மாடல். ஸோ நம்மக்கிட்ட அவைலபிள். இதெல்லாம் ப்ரைஸ் பாருங்கள், 2200க்கு நம்ம கொடுத்துட்ருக்குது.
இன்றைக்கி வெறும் 1500 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்கோம். 700 ரூபா லெஸ் பண்ணி தான் கொடுக்கோம். மார்க்கெட் ரேட்டில் இது இந்த ஆரமே 3200 3300 ரூபா வரும். இதில் குறைஞ்சது 1200 ரூபாய்க்கு உள்ள ஆரமும் உண்டு. அது மீடியம் சைஸில் வரது. அது நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இல்லை. So thank you. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எந்த பீஸ் வேணுமோ நமக்கு ஆர்டர் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஐம்பொன் கம்மல் இதெல்லாம் வெளியே என்ன ப்ரைஸ் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். இதெல்லாம் கவரிங்கில் உள்ளதே 180 ரூபா வரும் கடையில். நம்ம ஐம்பொன் கம்மலே வெறும் 120 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பீஸ்னாலும் நமக்கு நம்ம எந்த ஊருக்குனாலும் கொரியர் அனுப்பி வைப்போம். சிஓடி நம்மக்கிட்ட கிடையாது, ஆன்லைன் டெலிவரி மட்டும்தான். ஸோ யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வெறும் 80 ரூபா தான். 80 ரூபாய்க்கு ஐம்பொன் கம்மல் எங்கேயுமே கிடைக்காது. கோல்டு கவரிங் கூட ரேட்டு கூட தான். அந்த மாதிரி கம்மல் 120 வரும். இந்த மாதிரி ஜிமிக்கி 120. பாருங்கள், அந்த மாடல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. போட்டால் எல்லாருமே தங்கம் தான் சொல்லுவாங்களே தவிர கவரிங்னு யாருமே சொல்ல முடியாது. ஸ்டோன் வச்சு அட்டிகை வெறும் 850 மட்டும்தான் நம்மக்கிட்ட. ஸோ யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம ஐட்டம்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது 100 ரூபா மட்டும்தான். நான் முறுக்கு செயின்.